டைரக்டர் ஆகணும், பெரிய ஆள், நாம ஆசைப்படுறதெல்லாம் நடக்கணும்னு இருக்கா என்ன? முடிஞ்ச வரைக்கும் ஆசைப்பட்டதுக்கு எதுவுமே நடக்கலன்னா இல்ல பாக்கியா என்ன நடைமுறை அதுதான். அவனும் கொஞ்சம் இடையில தடுமாறி உணர்ந்து அவன் இப்ப போறான். இனிமே அவனை நினைச்சது எனக்கு எப்பவுமே கவலை. சினிமான்னு ஓடுற அவன் வாழ்க்கைய சந்தோஷம்.
ட்ரை பண்ணிருப்பாரு, ரீச் ஆகலன்னு எனக்கு கால். ஒரு
அவருக்கு தெரிஞ்சா என்ன, தெரியலன்னா என்ன?
இருக்க மாட்டேங்கிறா பாவம்.
அத ஒழுங்கா சைலண்ட்ல போடு.
வேணும்னே நம்ம அவாய்ட் பண்ற மாதிரி இருக்கும். கால் பண்ணிட்டே இருக்காரு, நான் எடுத்து பேசுறேன் அவர்கிட்ட.
அமிர்தா, நீ சொல்லிடாத, சரியா?
ஹலோ,
ஹலோ அமிர்தா, நான் அப்பா பேசுறேம்மா. சாரிம்மா, ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப்னு மெசேஜ் வந்துச்சு. ஸோ சாரிம்மா.
சார்ஜ் இல்லாம ஆஃப் ஆயிடுச்சு.
ஓ சரி. அமிர்தா, அவ விஷயத்த பூரா என்கிட்ட சொன்னா. என்னம்மா இது, ஏன் எழில் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லிருக்கலாம்ல? எழில் எங்கம்மா இருக்கா? பக்கத்துல இருந்தா அவங்ககிட்ட போனை கொடு.
பேசு.
அமிர்தா, எழில் பக்கத்துல இருந்தா போனை கொடுமா, நான் அவங்ககிட்ட பேசணும். சரி, விட்டு போனதா சொன்னாங்க. எங்க இருக்கீங்க? எங்க
ஹோட்டல்ல
ஹோட்டலா?
வேணாம்.
நான் ரொம்ப பதட்டத்துல இருக்கேன்.
சிக்னல் இருக்குல்ல, அதுக்கு ஆப்போசிட்
இருக்கீங்க. ஹோட்டல் இல்ல இல்ல இல்ல, பரவாயில்ல. ஏன்னா அந்த ஏரியால அந்த ஒரு ஹோட்டல் தான் இருக்கு. சரி, ஒரு 10 நிமிஷத்துல வந்துடுறேம்மா, நான் வரேம்மா.
என்ன சொன்ன?
இங்க வராராமா.
இல்லையே,
அவரோட கிளவுட் கிச்சன் இங்கதான் எங்கேயோ இருக்கான். அவரே கெஸ் பண்ணிட்டாரு.
அவர் கிச்சன் வேற இங்கதான் இருக்குல்ல, இது புக் பண்ணியிருப்பேன். அதனால நம்ம ஹோட்டல்ல தங்கி இருக்கிறத சொல்லிருக்க கூடாது.
பதட்டமா பேசினாரு. எனக்கே பாவமா இருந்து. ஐயோ இல்ல எழல், அவர் நிஜம்.
அதுக்கு தான் வந்து என்னென்ன டிராமா. டேய், ரொம்ப பெரிய காம்பாக்டா சின்னதா இருந்தா பாரு. ஓகே, நாளைக்கு காலையில போய். ஆ ஓகே ஓகேடா, நான் மார்னிங் வந்துடுறேன். ஏய் thanks டா. Okay okay okay, thank you, bye. Call பண்ணா அவனுக்கு தெரிஞ்ச ஒரு வீடு காலியா இருக்காமா, நாளைக்கு காலையில.
ம்.